தம்பி அரசியலுக்கு வரட்டும், ஆனால் விஜயின் அரசியல் என்ட்ரி பற்றி ஓபனாக பேசிய கார்த்திக். விஜய் தற்போது ஹெச் வினோத் இயக்கத்தில் தளபதி 69 என்ற புது படத்தில் நடித்து வருகின்றார். இதுவே விஜயின் கடைசி படமாகும். இப்படத்திற்கு பிறகு விஜய் முழுநேர அரசியலில் ஈடுபட இருக்கின்றார். இதனை பற்றி அவர் கடந்த பிப்ரவரி மாதமே அறிவித்து விட்டார். இந்த அறிவிப்பு வந்தவுடன் பலரும் விஜய் ஏன் நடிப்பிலிருந்து விலகுகின்றார் என கேள்வி கேட்டனர். அவரது ரசிகர்களால் இதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னதான் விஜய் அரசியலில் களமிறங்கினாலும் தொடர்ந்து படங்களில் நடிக்க வேண்டும் என்பதுதான் அனைவரது விருப்பமாகவும் உள்ளது. ஆனால் விஜய் தன் முடிவில் உறுதியாக இருக்கின்றார் என்றே தெரிகின்றது. இந்நிலையில் விஜயின் அரசியல் என்ட்ரி பற்றி பலரும் தங்களின் கருத்துக்களை கூறி வரும் நிலையில் நவரச நாயகன் கார்த்திக் தன் கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அவர் கூறியதாவது: யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். தம்பி விஜயும் அரசியலுக்கு வரட்டும். அவர் திரைப்பயணத்தில் பீக்கில் இருக்கும் போது அரசியலுக்கு வருகின்றார். அது பெரிய விஷயம். ஆனால் அவர் தொடர்ந்து படங்களில் நடிக்க வேண்டுமென நான் விரும்புகிறேன். படங்களில் நடித்துக் கொண்டே அரசியலில் இருக்கலாம். அவர் சொல்ல வரும் கருத்துக்களை பெரிய திரையின் மூலம் கூறினால் நல்ல ரீச் கிடைக்கும். எனவே அவர் படங்களிலும் நடிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்றார் கார்த்திக்.